Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ எதிரான மனநிலையிலேருந்து நிறைய பேர் இருந்தாலுமே இப்போ ஓபிஎஸ் சசிகலாவை இணைக்கணுன்ற மாதிரி ஒரு போர்க்குடி எல்லாரும் எம்எல்ஏக்களும் தூக்கணுன்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் நிறைய பேர் ஓபிஎஸ்ட்டை சட்டமன்றத்தில் பேசின மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க வேலுமணி என்ன நினைக்கிறாரு, வேலுமணியும் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொன்னவர் தான். ஆனால் ஓபிஎஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக சார்பில் வந்து பேசணுன்ற மாதிரி சட்டமன்றத்தில் கேட்கும்போது கொறடா வேலுமணி தான் முடிவெடுக்கணும். அப்போ வேலுமணி எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அவர் அதிமுக பிரமுகர் கிடையாதுங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக சார்பில் பேச அனுமதி கொடுக்க கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா வேலுமணி சொல்லிட்டார். சபாநாயகர் கேட்டனால சொல்லிட்டார் டக்குன்னு. அப்போ இது வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வர்றதில் விருப்பம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா விருப்பம் இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கான முக்கியத்துவம் போயிடும், வேலுமணிக்கான முக்கியத்துவம் போயிரும்ன்ற மாதிரி யோசிக்கிறாரு. இப்போ ஓபிஎஸ் வந்துட்டாருன்னா பாஜகவோட திட்டமே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளரை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், துணை முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். இப்போ சசிகலா பொதுச்செயலாளர் கிளைம் பண்ணாங்களா, அதே பதவியை உட்கார வைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர் சிக்கலாக தான் நீடிச்சிருக்காங்க. இப்போ பாஜகவோட கூட்டணி வர்றேன்னு சொன்னாலும் பாஜக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ ஆர்பி உதயகுமார் பேச்செல்லாம் நீங்கள் ஒரு மாற்றம் தெரிஞ்சுக்கலாம். யார் எடப்பாடியை முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு வராங்களோ அவங்கள நாங்கள் வரவேற்போம்னு சொன்னது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட சுமூகமாக போகிறதுக்கு தயார் நிலையாக இருக்கார். ஆனால் இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா எடப்பாடி வேணான்ற மாதிரி முடிவுக்கே வந்துட்டாங்க. ஆனால் ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் ஒரு அதிருப்தியில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஆர்பி உதயகுமார், கேபி முனுசாமி இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. ஜெயக்குமார்லாம் எதனால பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ பாஜகவோட கூட்டணி போகிறாரு. அதே மாதிரி சசிகலா ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தினதாக வந்து அவங்க காதுக்கு வரும்போது, என்னங்க நீங்கள் என்னங்க பேச சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள இணைச்சா எங்களை காலி பண்ணிட மாட்டேங்கன்ற மாதிரி வந்து அவங்க எடப்பாடியை நோக்கி கேள்வி கேட்க, இல்லைங்க அதெல்லாம் இன்னும் இணைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சமாளிச்சாலுமே இரட்டை இலை சின்னம் யார் பக்கமும் இருக்கோ அவங்க பக்கம்தான் வந்து எல்லா நிர்வாகியும் போடுவாங்க. முன்னாள் அமைச்சர் கூட அப்படி தான். இப்போ ஓபிஎஸ் சசிகலா பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்பாளர் பதவி பார்த்தீங்கன்னா காலாவதி ஆகலை அப்படின்ற தீர்ப்பு வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ராஜினாமா பண்ணலை, இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு கிளைம் பண்ணால் கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஓபி அதே மாதிரி இபிஎஸ் செங்கோட்டையன் பனிப்போர் இன்னும் முடியவே இல்லைன்றாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸாக போகிறதுக்கான வாய்ப்பு துளி கூட இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.